பிஎஸ்எம் பிரைட் ஸ்டார் மூவிஸ் மகிழ்ச்சியுடன் பெருமையுடன் வழங்குகிற பிரபஞ்சம் திரைப்படம் அருவி தம்பி சங்கர் தலைமையில் இயக்கத்தில் அற்புதமாக உருவாகியிருக்கிறது இந்த உலகத்தில் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்கிற தத்துவத்தை நேர்மையாக ஒழுக்கமாக கடின உழைப்போடு வாழ்ந்தால் எல்லோருக்கும் முன்னேற்றம் உறுதியாக உண்டு என்ற கருத்தின் அடிப்படையில் இந்த பிரபஞ்சம் தயாரப்படுத்தப்பட்டிருக்கிறது சிறு முதலீட்டு படமானாலும் சரி மிகச்சிறப்பாக தயாரித்திருக்கிறார்கள் பிரபஞ்சம் படம் வெற்றி பெற இயக்குனரையும் தயாரிப்பாளரையும் மற்ற படக் குழுவினரையும் வாழ்த்துகிறேன் பிரபஞ்சம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் பிரபஞ்சம் படத்தோட இன்றைக்கி ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் சங்க தலைவர் கே ராஜன் வெளியிட்டார் இந்த படம் வந்து நியூ ஃபேஸ் நிறையா நடிச்சிருக்காங்க அதாவது ஒரு கேப்ஷன் போட்டிருக்காங்க வாழை தெரிஞ்சவனுக்கே இந்த உலகம் வசப்படங்கிற மாதிரி ஒரு இது போட்டிருக்காங்க இது வந்து ஒரு அனுபவபூர்வமான உண்மை அது இந்த படத்தோட டைரக்டர் சங்கர் வந்து எனக்கு ரொம்ப நாளாக தெரியும் நிறையா படங்களில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து பல போராட்டங்கள் பிறகு கடுமையாக போராடி இன்றைக்கி ஒரு படத்தை வந்து இயக்குநராக வந்து நின்றுக்கிறாருன்னா உண்மையிலே அவரை கொஞ்சம் பாராட்டணும் அவருக்கு உறுதுணையாக இருந்த கேமராமேன் மியூசிக் டைரக்டரு ப்ரொடியூசருங்க எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நம்ம பாராட்ட தெரிவிச்சுக்கலாம் இந்த மாதிரி படங்களை வந்து பொதுமக்கள் வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணணும் இதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எல்லாமே நியூ ஃபேஸ் தான் ஆனால் ஒரு கமர்ஷியல் படத்துக்குரிய அத்தனையும் இதில் படத்தில் வச்சுருக்காங்க டிசைனே அந்த படத்தோட கதையை சொல்லும் இந்த மாதிரி படங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் மாதிரி படங்கள் வந்து ஓடினா தான் இண்டஸ்ட்ரி நல்லாயிருக்கும் ஏன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து இரநூத்தம்பது படம் வந்து வருது அதில் கமர்ஷியல் ஆர்டிஸ்ட்டு டேரக்டர் இல்லை கம்பெனி நடத்தால் இருபத்தஞ்சி படங்கள் போயிடும் மீதி இரநூத்தி இருபத்தஞ்சி படங்களும் புதுமூகங்கள் நடித்து புது டெக்னீஷியன்ஸ் வந்த படங்கள் தான் வந்துட்டுருக்கு ஸோ அவங்களால தான் இந்த சினிமா வாழ்ந்துட்டுருக்குது ஸோ மக்களும் வந்து இந்த இரநூத்தி இருபத்தஞ்சி படங்களையும் சப்போர்ட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தேட்டரில் டிக்கெட் வாங்கி பார்த்தீங்கன்னா ஏன்னா எல்லா செக்டார்லேயும் டிக்கெட் இருக்குது பத்து ரூபாயிலேருந்து இரநூறுவா வரைக்கும் இருக்குது அதில் ஏதாவது ஒன்று வாங்கி பார்த்தீங்கன்னா இந்த யூனிட்டுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும் ஸோ இந்த பிரபஞ்சம் படம் ஒன்றுனா இதை வச்சு இன்னொரு அடுத்த வருஷத்துக்கு இன்னொரு இரநூத்தம்பது பேர் உள்ள படம் எடுக்க வருவாங்க அது உங்கள் கையில் தான் இருக்குது ஸோ இந்த பிரபஞ்சம் படத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சார்பிலையும் நான் சார்ந்தில் பிஆர்ஓ யூனியன் தலைவருங்கிற முறையிலையும் சேம்பரில் ஈசி மெம்பர் முறையில் இந்த படத்துக்கு இந்த பிரபஞ்சம் படத்துக்கு இந்த யூனிட்டுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி இந்த பிரபஞ்சம் என்னும் இந்த திரைப்படத்திற்கு நான் தயாரிப்பாளராக இருக்கிறேன் இப்போது மிகவும் சிரமப்பட்டு டைரக்டர் அவர்கள் எந்த அளவுக்கு இந்த படத்தை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாரோ அந்த அளவுக்கு நல்லபடியாக வந்திருக்கு எங்கள் யூனிட்டில் உள்ள அனைவருக்குமே நல்ல திருப்திகரமாக இருக்குது இந்த படம் வந்து வெற்றி அடைகிறதுக்கு இந்த யூனிட்டின் சார்பாக அனைவருமே பிரார்த்தித்துக்கிறோம் நீங்களும் ஆடியன்ஸாக இருக்கக்கூடியவங்க எல்லாரும் தேட்டரில் போய்ட்டு படம் பார்க்கணுன்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம் இந்த படம் வெற்றி அடைய எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது நீங்கள் அனைவரும் வாழ்த்தணும் வாழ்த்துங்க என் பேர் வீரா நான் அந்த படத்தில் ரோல் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலாக டேரக்டர் சார் வந்து ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காரு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் பண்ணுறது ரொம்ப ஒரு பெரிய முயற்சி அதை நல்லபடியாக பண்ணியிருக்காங்க கரீம் சார் ப்ரொடியூசர் அவர் ஃபுல் சப்போர்ட் பண்ணி இந்த நியூ டீமாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு என்கரேஜ் பண்ணி அதை கொண்டபடியாக நாங்கள் என்ன எதிர்பார்த்தோமோ அந்த அது நல்லபடியாக வந்திருக்கு பிரபஞ்சத்தில் வந்து எல்லாருக்கும் வந்து வாழ இடம் எப்படி நம்ம சர்வே பண்ணுறோன்றது மாதிரி இருக்குதோ அந்த மாதிரி படத்தில் வந்து நம்ம நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம என்ன எப்படி இருக்கோ அதுதான் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத டைரக்டர் வந்து ஒரு புது முயற்சியாக சொல்லியிருக்காரு கண்டிப்பாக இது உங்கள் எல்லாேருமே பிடிக்கும்னு நம்புகிறேன் நன்றி அனைவருக்கும் வணக்கம் பிரபஞ்சம் இது வந்து சங்கர் சர் டேரக்டர் பண்ணியிருக்காங்க கரீன் சார் ப்ரொடியூஸ் ப்ரொடக்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க இந்த மூவியில் வந்து எல்லாருமே டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க இது என்னோடய ஃபர்ஸ்ட் டெபியூட் அண்ட் இதில் நான் ஒரு லீட் ரோல் பண்ணியிருக்கேன் நீங்கள் எல்லோருமே சப்போர்ட் பண்ணணும் கண்டிப்பாக தியேட்டர் போய் பார்க்கணும் இது ஒரு நல்ல மூவி நல்ல கான்செப்ட் எனக்கும் ஒன்லைன் ஸ்கிரிப்ட் கேட்டோடனே ரொம்ப பிடிச்சிருச்சு இது ஒரு க்ரைம் த்ரில்லர் பேஸ்டு மூவி ஸோ கண்டிப்பாக எல்லோரும் தியேட்டர் போய் இந்த மூவி பார்க்கணும் அண்ட் உங்களோட சப்போர்ட் எல் கண்டிப்பாக எங்கள் எல்லாருக்குமே தேவை கண்டிப்பாக இந்த மூவி பாருங்கள் தேங்க்யூ அடி ரோஹித் இந்த மூவியில் ஒரு இம்பார்ட்டண்ட் ரோல் ப்ளே பண்ணியிருக்கேன் பிரபஞ்சம் இட்ஸ் அ குட் ஸ்டோரி அண்ட் பியூட்டிஃபுல் கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாம் எங்களோட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் போட்டிருக்கோம் எங்கள் கேப்டன் ஷங்கர் சார் அவரோட ஃபுல் ஒர்க்கில் எங்களோட ஒர்க்கு நாங்கள் போட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட்லாம் கொடுத்துருக்கோம் எங்கள் ப்ரொடக்ஷன் கரீம் சார் அவருமே வந்து எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி எங்களை டூ வாட்ச் இதில் கூப்பிட்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணார் ஸோ தேங்க்யூ ஃபார் தேட் மூவி நல்லா வந்திருக்கு எல்லாம் உங்களோட உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவைப்படும் வாட்ச் பண்ணி உங்கள் ஃபீட்பேக் அது எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஃபீட்பேக்காக கொடுக்க போது அது எங்களுக்கு ஒரு கரேஜாக இருக்கும் நெக்ஸ்ட் நாங்கள் நெக்ஸ்ட் மூவ் பண்ணுறதுக்கு ஸோ ஐ ஆஸ்க் எவ்ரி ஒன் டு வாட்ச் திஸ் மூவி அண்ட் சப்போர்ட்டர்ஸ் தேங்க் யூ அண்ட் தேங்க் யூ டூ நான் தீபக்ராஜ் சங்கர் சார் டைரக்ஷனில் பிரபஞ்சம் என்ற இந்த திரைப்படத்தில் நானும் ஒரு சிறு கதாபாத்திரமாக டு அந்த போலீஸ் ஹெட் கான்ஸ்டபிள் கேரக்டர் பண்ணியிருக்கிறேன் இந்த படமானது கரீம் சார் கரீம் சாரோட தயாரிப்பில் சங்கர் சார் டைரக்ஷனில் உதயா சாரோட ஒளிப்பதிவில் மற்ற வீரா சார் கதிர் சார் ரோஹித் என்னுடைய மகன் ரோஹித் இவர்கள் மூன்று பேரும் வந்து லீட்ரோலில் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில் இந்த பார்த்தீங்கன்னாக்க தெரியும் வாழ தேய்ந்தவர்களுக்கு பிரபஞ்சம் வசப்படும் இதுதான் இதோட ஃபுல் இந்த ஒரு வரியிலேயே வந்து இந்த படம் என்னன்றது டைரக்டர் தெளிவுபடுத்திட்டாரு எல்லோருக்கும் வணக்கம் என் சங்கர் இந்த படத்தோட இயக்குனர் தயாரிப்பாளர் பிஆர் நான் விஜய் மல்லியன்ட்டேன் ஆனால் என் படத்தோடய ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணோம் அதை கொஞ்சம் ராஜன் சார்ட்டை கேளுங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னோம் உடனே வந்து அடுத்து சொன்ன அடுத்த நிமிஷமே வந்து ராஜன் சார்ட்டை பேசி நான் பண்ண டிசைன் அமுச்சு விட்டு ஃபஸ்ட் லுக்காக எங்களுக்கு நல்ல ப்ளெஸிங் வாங்கி கொடுத்தாங்க என் படத்தை பற்றி ஃபுல் டீட்டெயிலிங் கேட்டுவிட்டு எங்கள் நல்லா ஆசீர்வாதம் பண்ணாங்க அதுக்காக ஃபஸ்ட்டு ராஜன் சாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் விஜய் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்துக்கு கரிம்சார என் நண்பர்கள் எல்லாம் எனக்காக பக்கத்துணையாக இருந்து இந்த படத்தை நல்லா முடிக்கிறதுக்கு உதவி பண்ணியிருக்காங்க அதுக்காக நான் ரொம்ப வந்து கடன் பட்டிருக்கேன் அவங்களுக்கு கடன் கடமைப்பட்டிருக்கேன் வாழை தெரிந்தவர்களுக்கு மட்டுமே பிரபஞ்சம் வசப்படும் அப்படின்னு மட்டும் போட்டிருக்கேன் வாழ தெரிந்தவர்களுக்கு மட்டும் இல்லை நீ நல்லவனாயிரு கெட்டவனாயிரு உன் செயலன் என்னமோ நல்லதாக இருந்துச்சுன்னா நீ எங்கே போய் நிற்கணுமோ அந்த இடத்துல உன்னை பிரபஞ்சம் கொண்டு போய் நிறுத்திடும் அப்படிங்கிற ஒரு கிளை அப்படிங்கிற ஒரு கிளைமேக்ஸ் தான் வந்து இந்த கதையில் நான் வச்சிருப்பேன் எதிர்பாராத ஒரு இடத்துல ஹீரோ அந்த டீமை கொண்டு போய் எப்படி நிறுத்துது அதுலேருந்து அவங்களுக்கு எப்படி ஒரு லைஃப் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத அந்த கதையோட மையதாக இருக்கும் ஏதோ எப்படி தைரியமாக கதையை சொல்கிறேன் அப்படின்னா இது ட்ராவலிங்கில் வந்து வேறு மாதிரி ஸ்க்ரீன் அப்படி வேறு ஸ்டைலில் கொண்டு போயிருப்பேன் அந்த தைரியத்தில் கதையை சொல்லிவிட்டேன் நீங்கள் எல்லோரும் வந்து படம் பார்க்கணும் எனக்கு ஆசை எங்கள் உங்களுடைய பிளெஸ்ஸிங்கும் ஆசிர்வாதமும் எங்களுக்கு ரொம்ப வேணும் தேங்க்யூ நன்றி